அனைவருக்கும் வணக்கம். நாளைக்கு வந்து மார்ச் 31 வந்து பச்சையப்ப முதலியாரோட 231வது வருஷத்து நினைவு நாள். அவர் 1754இல் பெரியபாளையத்தில் உள்ள விஸ்வநாத முதலியார், அதாவது அகமுடைய முதலியார், முதலியார்ன்றது பட்டம் அது. அவர் வந்து ஒரு காஞ்சிபுரத்துக்கு பக்கத்தில் உள்ள கிராமத்துலேருந்து பெரியபாளையத்தில் வந்து செட்டில் ஆகியிருக்காங்க. பூச்சியம்மாள் அண்டு விஸ்வநாத முதலியாருக்கு பிறந்தவங்க. அவரோட நினைவு நாள். இதை வந்து இதுக்கு முன்னாடி வந்து மருது சேனை வர்றதுக்கு முன்னாடி வந்து நம்மளோட கிளான்ஸ், அதாவது 18 பட்டங்களில் இருக்கும், அது வந்து it is a degree. நம்மளோட கேஸ்ட் வந்து அகமுடையார்ன்றது சொல்ல ஆரம்பித்ததுக்கப்புறம் எல்லா இடத்துலையும் கொண்டாடுறாங்க. நாளைக்கு வந்து திருக்கோவிலூரில் அகமுடையார் சங்கங்கள், அன்னை செல்லத்துரை தலைமையில் திருவண்ணாமலையில் உள்ள அகமுடையார் சங்கங்கள், விழுப்புரம் அகமுடையார் சங்கங்கள், அன்னை என்னோட மண்டல செயலாளர் சிவகுமார் அவங்க தலைமையில் இதில் எல்லாமே வட மாவட்டத்தில் கொண்டாடுறாங்க. இங்கே நம்ம ஹெட் ஆஃபீஸில் கொண்டாடுறோம். எங்கள் ஹெட் ஆஃபீஸில் ஃபோட்டோஸ் வச்சுருக்கோம், பார்த்துட்டு. இது எதுக்கு இன்றைக்கி இப்போ சொல்கிறோம்னு சொன்னால், இப்போ சமீபத்தில் வந்து அகமுடையார் இன்க்ளூடிங் துளுவ வேளாளரை வந்து அரசு ஆணைக்கு வந்து சிலர் கண்டஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்றக்க கவர்மெண்ட் வந்து 1 1A, 1 வந்து அகமுடையார், 1A வந்து துளுவ வேளாளர்னு சொல்லி கொடுத்துருக்கு. துளுவ வேளாளர்ன்றது அகமுடையாரில் ஒரு அதாவது 1942லேருந்தே அகமுடையார்களும் துளுவ வேளாளர்ன்றது ஒரு சப்காஸ்ட், அது எங்களுக்கு அது ஒரு பட்டம். இங்கே அவங்க அதாவது வெள்ளாளர்களில் விவசாயம் பண்ணவங்க இருக்காங்க, வியாபாரம் பண்ணவங்க இருக்காங்க, வாரியர்ஸ் இருக்காங்க. அந்த வாரியர்ஸ் அது மாதிரி இப்போ பேக்வேர்ட் கம்யூனிட்டியில் பார்த்தீங்கன்னா நெருக்கி 100 சமூகத்திற்கு மேலே இருக்கிறதுல மிலிட்டன்ட் கேஸ்ட்னு பார்த்தீங்கன்னா வாரியர்ஸ், போர்க்குடிகள்னு பார்த்தீங்கன்னா கள்ளர் மறவர் அகமுடையர் மட்டும்தான் சொல்லுவாங்க. அகமுடையர்களில் இப்போ அது மாதிரி வெள்ளாளர் வந்து அவங்க வந்து துளுவ வெள்ளாளர் அப்படின்னு துளு நாட்டிலேருந்து வந்திருக்காங்கன்னு சொல்லி ஒரு சிலர் சொல்லுவாங்க. துளுவுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. மன்னர்கள் காலத்தில் வந்து பண்டமா, அதாவது கரன்சின்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வந்து கால்நடைகள் தான் கரன்சி. அந்த கால்நடைகளுக்கு உண்டான விஷய பாதுகாப்பு கொடுக்குறதா இருக்கட்டும், மன்னனுக்கு வந்து இப்போ காஞ்சிபுரத்தில் இருக்க ஆதித்த கரிகாலன் போய் அங்கே தங்குனாருன்னு சொன்னால் அவருக்கு பாதுகாப்பு கொடுத்தாரு, பல்லவ மன்னனுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். அரண்மனைக்குள்ளே உள்ள இன்டர்னல் ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே அட்மினிஸ்ட்ரேஷன் எல்லாமே செஞ்சது வந்து அகமுடையர்கள். அங்கே அந்த அகமுடையர்களுக்கு பேர் துளுவ வேளாளர்கள். அது வந்து துளு மொழிக்கும் துளுவ நாட்டிற்கும் சம்மந்தமே கிடையாது. அவர்கள் வந்து சுத்த அகமுடையர்கள் அப்படின்னு 1942இல், அதாவது பிசி எஸ்சி அப்படின்னு பிரிக்க, அப்போ எம்பிசி கிடையாது. பிரிக்க போகும்போது நாங்கள் வந்து அகமுடையாரோட சப்காஸ்ட்னு சொல்லி அங்கிட்டு உள்ள பெரியவங்க எல்லாமே சொல்லி, அதுக்கப்புறம் வந்து சட்டநாதன் கமிஷனில் வந்து வட மாவட்டங்கள்லேயும் தென் மாவட்டத்தில் உள்ள அகமுடையர்கள் வேறு வேறுன்னு சொல்லி அவர் அதை வந்து கிளாஸிஃபை பண்ண போகும்போது நம்ம பெரியவங்க வந்து SS Pandian Servai, Meenakshi Sundaram Servai, Ramaiah Servai, எங்கள் பெரியப்பா, இவங்க எல்லாமே போய் அம்பாசமுத்திரம் கமிஷனில் 1985இல் அதற்குண்டான ஆவணங்களை வந்து அகமுடையரில் அது என்ன இப்போ சாதாரணமாக இப்போ விருதுநகரில் என்ன சொல்லுவாங்கன்னா ராஜகுல அகமுடையர்னுவாங்க. அப்போனா வெறும் அகமுடையர் யாரான்னு சொல்லி கிண்டல் பண்ணுவாங்க. வெறும் அகமுடையர் யார், இப்போ வேறு யார் இருக்காங்களா அப்படின்னு கேள்வி கேட்குற மாதிரி அகமுடையர்னு சொன்னால் எங்கே இருந்தாலும் அகமுடையர் அகமுடையர் தான். அது தமிழ்நாட்டில் இருந்தாலும் சரி தான், ஆந்திராவில் இருந்தாலும் சரி தான், கர்நாடகாவில் இருந்தாலும் சரி தான், கலிங்கம் வரைக்கும் சோழ பேரரசு எங்கெங்கே போயிருக்கோ அது பூராமே இவங்க வந்து ஃபுல்லாக அட்மினிஸ்ட்ரேஷனுக்காக போயிருக்காங்கன்றாங்க. இப்போ அதாவது இந்தியாவை தாண்டி வெளியில் போய் இப்போ சிங்கப்பூரில் போய் தமிழர்கள்லாம் யாரான்னு கேட்டால், சாரி இந்தியர்கள்லாம் யாரான்னு கேட்டால் தமிழர்னு சொல்கிறேன். அதில் தமிழர்கள் யாரான்னு கேட்டால் பெரும்பான்மையாக இருக்கக்கூடியவங்க தஞ்சாவூரில் இருக்காங்க. இப்போ பரவாக்கோட்டைன்னு ஒரு கிராமம் இருக்குது. இந்த பரவாக்கோட்டையில் வந்து வண்ணார் அம்பட்டையரை தவிர்த்து மற்ற எல்லாருமே அகமுடையார். அங்கே வந்து அவங்களுக்கு தேவர் பட்டம். பரவாக்கோட்டையினுடைய பாஸ்போர்ட்டை பார்த்தா மலேசியன் போலீஸும் சிங்கப்பூர் போலீஸும் ஒரு நிமிஷம் 2 அடி பின்னாடி வாங்கிக்கிருமா, ஐயப்பா இவங்க காட்டாங்கடா அப்படின்ற மாதிரி அவ்வளோ ஃபோர்ஸ்ஃபுல் ஆன ஒரு ஆக்டிவிட்டீஸு. இதெல்லாம் எப்படின்னா காலங்காலமாக பை ஜீன், ஒரு ஜீன்லேயே வந்து அது ஒரு வீரியமான ஒரு ஜீனாக இருந்திருக்காங்க. அங்கே போய் அட்மினிஸ்ட்ரேஷனில் சிங்கப்பூர் போலீஸாக இருக்கட்டும், மலேசியன் போலீஸாக இருக்கட்டும், இப்போ பிராக் போலீஸாக, இப்போ மருது சேனை வந்து மலேசியாவில் இருக்குது. இப்போ பிராக்னு ஒரு 7 நாட்டில் வந்து மருது சேனை இது பண்ணி தவசீலன்னு எங்கே இருக்காங்க. அதில் பெரும்பான்மையாக இருக்கக்கூடியவங்க பூராமே அகமுடையார் இருக்காங்க. அவங்க வந்து வாழையடி வாழையாக அங்கே குடியிருக்காங்க. ஒரு 10 ஜென்ரேஷனாக இருக்காங்கன்றாங்க. ஆமாம், 47க்கு அப்புறம் தானே அப்படி பார்த்தா இங்கேருந்து போனவங்களா இருக்கணும். அப்படிலாம் இருக்கிறதுனால ஒரு ஒரு ஏரியாவிலையும் ஒரு ஒரு பட்டத்தில் இருக்காங்க. இதில் ஒரு கொடுமை என்னன்னு கேட்டிங்கன்னா, எதை வச்சுட்டு அதை பிரிச்சிங்கன்னு சொல்லி ஒரு ஆர்டிஐயில் கொஸ்டின் கேட்குறோம். மிசால் ஒரே நாளில் 9/11/2022, 10/11/2002, 2 நாளில் 40 பேரில் இது பண்ணியிருக்காங்க. அது எப்படின்னு என்ன, இப்போ மைட்டாம்பட்டி கிழக்கு தெரு துளுவ வேளாளர் சங்கம், மேற்கு தெரு துளுவ வேளாளர் சங்கம், நல்லமநாயக்கன்பட்டி துளுவ வேளாளர் சங்கம், கல்லுப்பட்டி துளுவ வேளாளர் சங்கம் சொல்லி அடுத்தடுத்த ஊரில் உள்ள குட்டி கிராமத்தில் உள்ளதை பதிவு பெறாத சங்கங்களாக வாங்கி ஒரே தேதியில் பல்வேறு நபர்கள்ட்டேருந்து வாங்கி இதை பண்ணியிருக்காங்க. இப்போ சாதாரணமாக எப்படின்னு கேட்டிங்கன்னா, வெள்ளாளர்கள் வந்து அவங்க வந்து ஃபார்வர்ட் காஸ்ட், பிள்ளைமாருன்றவங்க வந்து முன்னேறிய வகுப்பினர். அவங்களுக்கு நிறைய ஃபெசிலிட்டிஸ் கிடையாது. ஓப்பன் காஸ்ட்டில் வந்துடுறாங்க. அவங்களுக்கு வந்து இடஒதுக்கீடு கிடையாது. அதில் அங்கே உள்ள ஆட்கள் இந்த அம்பி வெங்கடேசன் இவங்கள மாதிரி ஆட்கள்லாம் அவங்க வந்து கார்காத்த வெள்ளாளராக இருக்கலாம், அல்லது வேறு ஏதாவது வெள்ளாளராக இருக்கலாம், சோழிய வெள்ளாளராக இருப்பாங்க. சோழ நாட்டிலேருந்து வந்தவங்கனால தான் அவங்க பேர் சோழிய வெள்ளாளர்ஸ். அவங்களுக்கு வந்து அவங்க ஃபார்வர்ட் காஸ்ட். அவங்க வந்து அவங்களுடைய வேலை வாய்ப்பு இதெல்லாம் உருவாக்கிக்கணுன்ற துருவ வேளாளர் சர்டிஃபிகேட் வச்சுருப்பாங்க. அவனை நீங்கள் என்ன இப்போ அவனை போய் அவன்கிட்ட நம்ம பொண்ணும் கொடுக்க மாட்டோம், பொண்ணும் எடுக்க மாட்டோம். இப்போ சர்டிஃபிகேட்லேயே வந்து சில பெனிஃபிட்ஸ்க்காக நம்மளே கூட சிலர் மாற்றி வச்சுருப்பாங்க. ரேர் அண்ட் ரேர் கேசஸில் தான் பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுப்பாங்க. அப்படி இருக்கிறதுனால வந்து இது இல்லைனாலும் சவுத்தில் நடக்குது, டெல்டாவில் நடக்குது. நம்ம நாட்டில் வந்து துப்புராத அவங்க ஒத்துக்க அகமுடையாருன்னா அகமுடையாரில் தான் பொண்ணு கொடுப்போம்டா, உடையார்லேயே நத்தமாக உடையார்னா பொண்ணு கொடுக்க மாட்டோம்டா அப்படின்றாங்க. மலையமான உடையாராக இருந்தால் மட்டும்தான் அவன் அகமுடையார்றான்னு சொல்கிறாங்க. அவங்க ஒரே இடத்துல ஒரு பஞ்சா திருவண்ணாமலை மொத்தமும் அவங்க தான் இருக்காங்க, விழுப்புரம் மொத்தமும் அவங்க தான் இருக்காங்க, கள்ளக்குறிச்சி மொத்தமும் அவங்க தான் இருக்காங்க. பட் ஆனால் அவங்களோட அரசியலை அவங்க ப்ராப்பராக அதை செய்யலை. இப்போ ரீசெண்டாக வந்து தஞ்சாவூர் தங்கசூரிய பிரபை, திருவாரூர் மாவட்டத்தில் மன்னார்குடியில் தங்கசூரிய பிரபைக்கு வந்து நான் போகிறதா இருந்துச்சு. அதில் வந்து அந்த பேரணிக்கு அலவுடு இல்லைன்னொடனே சரி பேரணிக்கு இல்லைன்னு போகும்போது எதுக்கு நான் இன்னொரு நாளைக்கு வந்துக்கிறேன், நான் இந்த டைமில் அது வர வேணாம்னு சொல்லிட்டு அதை நிப்பாட்ட போகும்போது அங்கே உள்ள பெரிய ஆட்கள், மதுரையில் உள்ள பெரிய ஆட்கள், அதாவது it mean south and டெல்டாவில் மோஸ்ட் ப்ராப்ளி கல்வி வளர்ச்சி கழகத்தில் இருக்க ரொம்ப பெரிய ஆட்கள் என்ன சொன்னாங்கன்னா, தமிழ்நாட்டில் எமர்ஜாக ஒரு அரெஸ்ட்டாக போகும்போது ஒரு ஜாதி தலைவர்கள்லாம் பெரிய லெவலுக்கு யாரும் எமர்ஜ் ஆகி பெரிய லெவலுக்கு கண்டஸ்ட் பண்ணவே இல்லை. ஆனால் உங்களை சென்னையில் அரெஸ்ட் பண்ணப்போ வந்து பார்த்தீங்கன்னா திட்டி தீர்த்துட்டாங்க. அதாவது ஃபேஸ்புக்கும் சோசியல் மீடியாவும் பிரிண்டிங் மீடியாவும் நிரம்பி வழிஞ்சது உங்களை பற்றிய செய்தி தாங்க. இது வந்து சமூகம் உங்களுக்கு கொடுக்குற அங்கீகாரம். அப்படின்னு அப்போ போகும்போது அவங்க தடுத்தானாங்க, நீங்கள் போக வேண்டியதானாங்க. இல்லை இல்லை, பசங்க பூராமே ஃபாரினில் இருக்கக்கூடியவங்க. இப்போ இங்கே டெல்டான்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் சிங்கப்பூர், மலேசியாவும் துளசி வாண்டையாரும் இவங்க 3 பேர் இல்லைன்னா, துளசி வாண்டையார்ன்றவர் அங்கே இருந்த இல்லை இப்போ இல்லை, அவரோட வாரிசுகள் இந்த 3 பேர் இல்லைன்னு சொன்னால் நிறைய பேர் குடும்பங்கள் வந்து ரொம்ப பெரிய லெவலுக்கு கஷ்டப்பட்டுருக்கோம். வெளிநாடு வந்து வாய்ப்பை கொடுத்துச்சு. அந்த வாய்ப்புக்கு உண்டான படிப்பை கொடுத்தது துளசி ஐயா வாண்டையார். அதற்குண்டான டைமு அவர் தான் கொடுத்துருக்காரு. எப்படின்னு கேட்டிங்கன்னா, பிள்ளைக்கு 18 வயசாகுது, கல்யாணம் பண்ணணும், பொருளாதாரம் இல்லை, போய் அப்பா போய் ஃபாரினில் சம்பாதிக்கிறேன், அது வரைக்கும் அப்போ வேறு என்னடா காரணம் சொல்லுவேன், பிள்ளை படிக்கட்டும்பா, பிஏ படிக்கட்டும், நர்சிங் படிக்கட்டும், வேறு பிகாம் படிக்கட்டும், சரி 3 வருஷத்தில் பணம் சேர்க்க முடியல, மாஸ்டர் டிகிரி படிக்க வை, இவை எல்லாத்துக்கும் ஒரு வரப்பிரசாதமாக அவர் அமைஞ்சிருக்கார் துளசி ஐயா வாண்டையார். இது எல்லாமே வந்து பெரிய ஆட்கள் அந்த டைமில் செஞ்சுருக்காங்க. இதில் வந்து இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா, சமூகத்தினுடைய உரிமையை வந்து எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்கக்கூடாதுன்றதுக்கு இந்த ஒரு விஷயந்தான் சாட்சி. அந்த பேக்வேர்டு கமிஷனில் இருக்க பாரதிதாசன்றவர் வந்து இதை எப்படி இவங்ககிட்ட எல்லா பேரையும் ஒன்றா உட்கார வச்சு ஒரு 10 50 40 பேர் போயிருக்காங்க. 40 பேர் ஒன்றா உட்காந்து வேறு வேறு பேர் இல்லைடா, தெருவுக்கு வடக்கு தெரு துளுவேளாளர் சங்கம், தெற்கு தெரு துளுவேளாளர் சங்கம், கிழக்கு தெரு துளுவேளாளர் சங்கம்ன்ற மாதிரி அவனாக ஒரு லெட்ரு பேடை ரெடி பண்ணி அதில் 40 பேரில் வந்து இப்போ ஒரு 5 பேர் தான் இருக்காங்க. அந்த 5 பேருமே எல்லா இடத்துலையுமே ஜஸ்டிஸ் எப்படின்னு கேட்டிங்கன்னா ஓப்பன் ஜஸ்டிஸாக இருக்கணும். எதிர் தரப்புலையுமே அவனோட நியாயத்தையும் கேட்டுட்டு கொலையாக இருந்தால் கூட, கொலை வழக்குக்கு விசாரணை செய்கிறதா இருந்தாலும் எதிர் தரப்புல கேளுடா, அவன் என்னடா சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி குற்றம் சாட்டப்பட்டவனுடைய நியாயத்தையும் கேட்டுட்டு தான் நியாயம் வழங்குவாங்க. இவங்க என்ன ஐடியாவில் இதை செஞ்சாங்கன்னு தெரியல. அகமுடையார் சங்கத்திலேருந்து ஒருத்தர்கிட்ட கூட கேட்கவே இல்லை. த சிம்பிள் ஆஃப் அகமுடையாரை வந்து மருதுபாண்டியர்கள், சிக்னேச்சர் ஆஃப் அகமுடையார் மருது சேனை நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம், கரடியாக கத்திக்கிட்டு இருக்கோம். தமிழ்நாட்டில் உள்ள எங்களை மாதிரி அப்போ அந்தந்த மாவட்டத்தில் இப்போ 10 மாவட்டம் நார்த் ஆர்காட் சவுத் ஆர்காட்டில் உள்ள ஆட்கள் மட்டும்தான் துளுவ வேளாளர் பட்டம் வச்சுருக்காங்க எங்களில். அது அப்போ துளுவ வேளாளர் சர்டிஃபிகேட், துளுவ வேளாளர் எங்களில் ஒரு சப்காஸ்ட். அதை 1 1 இப்போ துளுவ வேளாளர்னா டி அவங்கள கொண்டு ஏன் 35ல் ஏன் கொடுக்கல, ஏன் 1 1 ஏழு பிடிக்கிறேன்னா அங்கேயே உனக்கு தெரியுது அவங்க வந்து அகமுடையாரோட சப்காஸ்ட்டுன்னு. அவங்க இல்லைன்னா வெள்ளாளரில் வீயில் வெள்ளாளர் அதில் வந்து துளுவ வெள்ளாளர்ன்ற ப்ராக்கெட்டில் துளுவ வெள்ளாளர் நீங்கள் கொடுத்துருக்கலாம்ல, வீயில் கொண்டு போய் ஏன் கொடுக்கல, ஒன்றில் தான் நீ கொடுக்க முடியுதுன்னு கேட்டீங்கன்னாவே உனக்கே தெரியுது. இதை மீறி இது ஒரு வஞ்சகம், சமூகத்திற்கு செய்யப்பட்ட ஒரு வஞ்சகம். இதை வந்து கேள்வியாக கேட்கணும். இந்த இதில் வந்து இந்த அட்ரஸில் அதில் நாங்கள் அனுப்புகிறோம் பாருங்கள். நீங்கள் இதை வந்து சின்ன பிள்ளை கூட ஒத்துக்கிறாது. எங்கள் தரப்பில் உள்ள விளக்கங்கள் அல்லது எங்களை கன்வின்ஸ் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயம் அது. இப்போ என்னுடைய பையன் பேர் தான் ஆதிகருப்பையா, சன் ஆஃப் ஆதிநாராயணன். ஏதோ ஒரு ஆதிநாராயணனோட பையனை எப்படி ஏற்றுக்க முடியும்? அந்த மாதிரி இதில் வந்து யாரோ ஒருத்தர் XRY கொடுத்த லெட்டரை வாங்கிட்டு ஒரு அரசாங்கம் இவ்வளவு கவனக்குறைவாக இவ்வளோ தூரத்துக்கு லெத்தாஜிக்காக லெஃப்ட் ஹேண்டில் ஒரு கம்யூனிட்டியை டீல் பண்ணியிருக்கு, ஒரு வாரியர் கம்யூனிட்டியை, தமிழ்நாடு பூரா இருக்கக்கூடிய ஒரு கம்யூனிட்டியை டீல் பண்ணியிருக்குன்னா அடையாள அரசியலை மருது சேனை உருவாக்கிருச்சு. டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ், அதாவது முன்னேற்ற அரசியல் அப்படின்றது வந்து எப்படின்னா பழைய நாடார்கள் பண்ண மாதிரி இப்போ தேவேந்திர குல வேளாளர்கள் பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரியான ஒரு டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸுக்காக ரொம்ப முக்கிய முனைங்கிட்டுன்றா தரைக்கு தண்ணிக்கு இழுத்துக்கிட்டு இருக்காங்க. இதில் இப்போ எப்படி இப்போ எங்களுடைய மருது சேனைக்கு இடர்பாடுகள் வரும்போது பூராமே சமூகம் ஏதோ ஒரு விதத்தில் சப்போர்ட் பண்ணியிருக்குது. நம்மளை பிடிக்காதவங்க கூட அன்றைக்கெல்லாம் பயங்கரமாக பதிவு போட்டிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதை அப்புறம் நீங்கள் அரெஸ்ட் பண்ண போச்சு எங்கள் தலைவரை. எங்களில் ஒரு RDO வந்து அவர் பேர், அந்த பேர் டக்குன்னு ஞாபகம் இல்லை. அந்த RDOலாம் அவ்வளோ ஆர்கியூ பண்ணுறாரு. ஏன் எங்களுடைய கூட்டத்தை நாங்கள் தேவர் பேரவையில் போட வேறு எங்கேயா போடுவோம்? இந்த தேவர் பேரவைன்ற விஷயத்தை உருவாக்குனவரே டாக்டர் ராமகிருஷ்ணன்ற ஒரு அகமுடையாரியா. இந்த தேவர் பேரவைக்கு வந்து ஃபண்டை ஜென்ரேட் பண்ணது கதிரேசன், டாக்டர் கதிரேசன்ற ஒரு அகமுடையாரியா. இந்த தேவர் பேரவை அடுத்த டெவலப்மெண்ட்டுக்கு கொண்டு வரதுக்காக சிவாஜி கணேசனை கூப்பிட்டு வந்து நாடகம் இதெல்லாம் போட்டு இதுக்குண்டான ஃபண்டை ஜென்ரேட் பண்ணது ஒரு அகமுடையாரியா. அப்படியெல்லாம் இருக்க போகும்போது நீங்கள் எப்படி அந்த மாதிரிலாம் பேச போச்சு அப்படின்னு சொல்லி இதெல்லாம் எனக்கு தெரிய வரல. நான் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் தெரிய வருது. அந்த அளவு ஒவ்வொருத்தரும் அந்த என்னுடைய அரெஸ்ட்டில் எவ்வளோ தூரத்துக்கு கண்டஸ்ட் பண்ணாங்க, அது மாதிரி இந்த விஷயத்தில் மருதுசேனை முன்னெடுக்கக்கூடிய ஒரு விஷயத்திற்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணணும். சமுதாயம்ன்றது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஒரு 30,000 பேர் கூட வரல. ராபர்ட் கிளைவ் வந்து 3000 பேரோட தான் வந்திருக்கான் இந்தியாக்குள்ளே, வெறும் 3000 பேர் கூட. ஆனால் 30 கோடி மக்களை அடிமைப்படுத்தியிருக்காங்க. அவன் அடிமைப்படுத்தினது என்னன்னு கேட்டிங்கன்னா டிவைட் அண்ட் ரூலு. அது மாதிரி எனக்கு என்ன போச்சுன்னு சொல்லிட்டு இங்கே தீ பிடிச்சிருந்துச்சுன்னா என்னை இந்த சேரை எரிச்சிரும், என்னை எரிச்சிச்சுன்னா இவரை எரிச்சிரும், இவரை எரிச்சிச்சுன்னா அவரை எரிச்சிரும், நம்மளை அவரை தானே எரிக்குதுன்னு சொல்லிட்டு அசால்ட்டாக இருக்கிறதுனுடைய எஃபெக்ட் வந்து அது அது ஏதோ ஒரு தருணத்தில் பாதிக்கப்படுவோம் நம்ம. அப்படி பாதிக்கப்படக்கூடாதுன்றதுக்காக இந்த முன்னெடுப்பு பண்ணுறோம். பச்சையப்ப முதலியார்ன்றவர் வந்து அதாவது பூலோகத்தின் குபேரன், அதே மாதிரி குபேரனுக்கே கடன் கொடுக்கக்கூடிய வெங்கடாஜலபதினு அவரை சொல்கிறாங்க. அந்த மாதிரியான அவ்வளோ பெரிய மிகப்பெரிய செல்வந்தர் சமூகத்திற்கு விட்டுட்டு போனதே பச்சையப்பன் அறக்கட்டளை. அந்த பச்சையப்பன் அறக்கட்டளையை ஆட்டையை போடுறதுக்காக இவங்க வந்து பூரா அந்த சங்கம் இந்த சங்கம்னு சொல்லிட்டு, அதாவது எனக்கு பட்டம் வந்து தேவர் பட்டம், ஆதிநாராயண தேவர்னு நாங்கள் சொல்லுவோம். எங்கள் அப்பாவுக்கு வந்து கருப்பையா சேர்வை. ஆனால் வந்து இப்போ நான் வந்து சேர்வார்னு சொல்லி சொன்னால் நான் தான் அடையாளம்னு சொல்லி சொல்லுவாங்க. சுத்த 100% சேர்வார்னு சொன்னால் ஆதிநாராயணன். நான், எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, என் ஒய்ஃபு, ஒய்ஃபோட அப்பா அம்மா, என் பிள்ளைங்க, மொத்த பேர் நாங்கள் சேர்வார். அப்படி சொல்கிறது மாதிரி சுத்த சேர்வார், சுத்த அகமுடையார் வந்து பச்சையப்ப முதலியார். அந்த பச்சையப்ப முதலியார் வந்து அதாவது யூஸ்ஃபுல்லாக எப்படின்னு கேட்டிங்கன்னா, பரிணாம வளர்ச்சியும் அறிவு முதிர்ச்சியும் வந்துருச்சுன்னா அது ஜாதி தேவையில்லைன்றாங்க. அவர் வந்து அவர் வாழ்ந்த காலம் வந்து 39 வயசு வரையும் தான் வாழ்ந்திருக்காரு. 40 வயசுன்னு வச்சுக்கோங்களேன். 40 வயசுக்குள்ளேயே அந்த காலகட்டத்தில் வந்து இன்றைக்கி அது வந்து நெருக்கி ஒரு 6 லட்சம் கோடி ரூபாய்க்கு அசட்ஸ் இருக்குது அந்த அந்த ட்ரஸ்ட்டுக்கு. அவை அனைத்துமே ஏன் படிக்க இயலாதவனுக்கு இயன்றதை செய்யின்றக்காக அவர் செஞ்சுட்டு போனது. அதை ஆட்டையை போடுறதுக்காக தான் இவங்க வந்து அகமுடையர் வேறு துளுவ வேளாளர் வேறன்னு ஒரு ஒரு பெரிய ஒரு விஷயத்தை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இதுக்கு சமூகம் துணை போயிடக்கூடாது. அதாவது சமூகம் விழிச்சுக்கிறணும்னு சொல்கிறேன். துணை போகிறதுக்கு சான்ஸ்லாம் கிடையாது. அதில் கூட எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஜீவோ வந்தவொடனே ஒரு ஊரில் ஒருத்தன் வந்து போயிட்டு நம்மளாம் இந்த ஜீவோ வந்துருச்சு, நம்மளாம் ஒன்றுக்குள்ளே ஒன்றுன்னு சொல்லி வேறு ஒரு சர்டிஃபிகேட் துளுவலாளர்னு வச்சுருக்காங்க. ஆனால் அவன் வந்து அகமுடையர் கிடையாது. சொன்னான்னா அயன் பாக்ஸ் எடுத்து அவர் வாயிலே சுட்டு விட்டாரான், ஓடுறா அப்படின்னு சொல்லிட்டு. சும்மா இதெல்லாம் சொல்லிட்டு வர கவர்மெண்ட் 1000 சொல்லும்டா, நாங்கள் அகமுடையர்க்குள்ள தான்டா பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்து ஓடுறான்னு சொல்லி விரட்டி விட்டாராம். இதுதான் இயல்பு. அப்படி இருக்கிறதுனால அதனால் உன்னுடைய உரிமைகளை வந்து கேட்டு பெற லெவலுக்கு நீ வந்துட்டேன்னு சொன்னாவே நீ பாதிக்கப்பட்டுட்டேன்னு அர்த்தம். உரிமைகள் வாய்க்கா வெட்டின மாதிரி வரணும். தண்ணி வந்துச்சா, மடை திறந்தா, டேம் திறந்துச்சா, வாய்க்காலில் வந்துச்சா, நமக்கு உண்டான மடையில் நமக்கு ஆட்டோமேட்டிக்காக தண்ணி வரணும். அதை ஒருத்தன் அடைக்கிறேன்னு சொல்லி சொன்னாவே நீ அடிமைப்படுறன்றதே அதுக்கு அர்த்தம். இதை விடக்கூடாது. இதுக்கு வந்து சட்ட போராட்டம் எல்லாம் எவரி மெரிட் ஆஃப் லான்னு சொல்கிறாங்க. சட்டம் கேட்குறவனுக்கு எல்லாத்துக்கும் பதில் சொல்லிகிட்டே இருக்கும். நம்மளோட நியாயத்தை வந்து கோர்ட் மூலமாக நிரூபிப்போம்னு நினைக்கிறோம். அதுக்கு சீனியர் கவுன்சில் சிலர்லாம் பார்க்கலாம்னு நினைக்கிறோம். அதுக்கு வந்து சமுதாயத்தில் உள்ள பெரிய ஆட்கள் அண்ணே டிகேடி முரளி அண்ணே, அண்ணே புல்லட் சுரேஷ் அண்ணே, இவங்ககிட்டலாம் இனிமேல் தான் பேச போகிறோம். பச்சையப்ப முதலியாருடைய நினைவு நாளைக்கு அவரோட நினைவு நாள் இன்றைக்கி வந்திருக்கு எனக்கு. இந்த வீடியோ பாருங்கள். இதில் வேறு ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் எனக்கு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.